அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலை. அதாவது நாம் வெற்றிலையை பயன்படுத்தாத ஒரு நல்ல காரியமே இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வெற்றிலை ஆன்மீகத்தில் மட்டும் இல்லாமல் அறிவியல்லையும் நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்துது. அந்த வகையில் வெற்றிலையை நாம் வழிபாட்டில் எப்படி வைத்து வழிபடலாம், அது மட்டும் இல்லாமல் நாம் பூஜை அறையில் இதை எப்படி பயன்படுத்தணும், நம்ம மற்ற நாட்களில் தீபம் ஏற்றும் போது வெற்றிலை வைத்து எப்படி தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதால இன்றைக்கி நிறைய பேர் இதை அணிந்து கொள்கிறாங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்களும் வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாலை வெள்ளியால் கோர்க்கப்பட்டும் வெவ்வேறு சைஸ்களில் எங்ககிட்டயே இந்த மாலை கிடைக்குது. உங்களுக்கு இந்த மாலை வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு பணவரவு, மன அழுத்தம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வெற்றிலையில் ஆண் வெற்றிலை, பெண் வெற்றிலை, மத்தியம வெற்றிலை அப்படின்னு மூன்று வெற்றிலை இருக்குதுங்க. வலது புறத்தில் இலை அதிகமாகவும் இடது புறத்தில் குறைவாகவும் இருக்கக்கூடிய வெற்றிலை ஆண் வெற்றிலை அப்படின்னு சொல்கிறோம். இடது புறத்தில் இலை அதிகமாகவும் வலது புறத்தில் குறைவாகவும் இருக்கக்கூடிய வெற்றிலையை பெண் வெற்றிலை என்றும், ரெண்டு பக்கமும் ஒரே அளவான இலையை நேர்த்தியாக இருக்கும்போது அது மத்தியம வெற்றிலை அப்படின்னு பிரிக்கிறாங்க. இதில் மூன்று ரகங்களிலும் இருக்கக்கூடிய வெற்றிலைகளை எடுத்து வைத்து மகாவிஷ்ணு கிட்ட பிரார்த்தனை செய்து கொண்டா வேண்டிய வேண்டுதல்கள் உடனே நிறைவேறும் என்பதுதான் நம்பிக்கை. நம்மளுடைய எத்தகைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றக்கூடிய அதீத சக்தி இந்த வெற்றிலைக்கு உண்டு. எனவே வெற்றிலைகளை வைத்து நம்மளால் வேண்டுதல்களை நம்ம வைக்கும்போது அது எளிதாக நிறைவேறும் என்று ஒரு நம்பிக்கை இருக்குது. மத்தியம வெற்றிலையில் ஐந்து வெற்றிலைகளை எடுத்து அதில் மஞ்சள் தடவிய அட்சதை அரிசியையும் பதினோரு ஏலக்காய்களையும் வைத்து நுனி பகுதியில் இருந்து மடித்து நாம் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பொட்டலமாக கட்டி வைத்தா பண கஷ்டம் நீங்கும். இதனை வைத்து விட்டு நம்ம பணப்பொட்டியை மூடுவதற்கு முன்னர் கீழ் நாம் ஒரு மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வெற்றிலையை வைத்துட்டு மகாலட்சுமியை தான் வெற்றிலையினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு.
பொதுவாகவே மங்கள பொருட்களான வெற்றிலை எல்லா சாஸ்திர சம்பிரதாயங்கள்லையும் முதலிடம் பெறும். வெற்றிலையில் அனைத்து பகுதிகளிலும் தெய்வங்கள் வசிக்கிறாங்க என்று நம்பப்படுது. நுனி பகுதியில் மூதேவியும், வெற்றிலையினுடைய காம்பு பகுதியில் மகாலட்சுமியும், நரம்பு பகுதியில் பிரம்மதேவரும், வெற்றிலையினுடைய முன்பக்கத்தில் ஈசனும் பின்பக்கத்தில் சக்தியும் வசிப்பதா ஐதீகம் உண்டு. இதனால் நுனி பகுதியை நீக்கிட்டு வெற்றிலையை போடுவது வழக்கம். இதற்கு வெற்றிலையை வைத்து செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் அனைத்துமே நம்மளுடைய வேண்டுதல்களை உடனே நிறைவேற்றுவதாகவும் ஐதீகங்கள் சொல்லப்படுது. எனவே வெற்றிலை பற்றிய மகத்துவங்களை நாம் தெரிந்து செயல்படுவது மிகவும் நல்லது. காலை பிரம்ம முகூர்த்த வேளை அல்லது மாலையில் பிரதோஷ வேளைகளில் விளக்கேற்றி வைத்து செய்வது மிக மிக அற்புதமான பலனை பெற்றுக் கொடுக்கும் என்பதுதான் வெள்ளிக்கிழமை வழிபாடினுடைய மகிமையாகவே சொல்லலாம். சாதாரணமாகவே நாம் எந்த ஒரு வழிபாட்டை மேற்கொண்டாலும் சரி, குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த நாளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது. மகாலட்சுமிக்கு நாம் இப்படி ஒரு வழிபாட்டை செய்யலாம். மங்களகரமான பொருட்களாக இருக்கக்கூடிய வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை எப்போதும் நம்மளுடைய வீட்டில் வச்சிருக்கணும். வீட்டில் வைத்திருப்பது மட்டும் அல்லாமல் வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு அதை தாம்பூலமாக கொடுத்து அனுப்பலாம். இது போல் அடிக்கடி நாம் செய்து வருவதால் எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கி நமக்கு வருமான உயர்வு ஏற்படும். இதனால் செல்வ வளம் பெருக துவங்கும் என்று சொல்லலாம். தான தர்மங்கள் செய்கிறவங்களை மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்குமா. எனவே நமக்கு வருவதை கொஞ்சம் நாம் இதில் தானமாக செய்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு மேற்கொள்ளும்போது நம்மளால் முடிந்த முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு அன்னதானம் செய்வது, வஸ்திர தானம் செய்வது அல்லது தேவையான உதவிகளை செய்வது போன்றவை தானங்கள் செய்வது மிக மிக சிறப்பு. இதனால் மகாலட்சுமி மனம் குளிர்ந்து நமக்கு வற்றாத செல்வத்தை கொடுப்பாள் என்பது உறுதியாகுது. வெள்ளிக்கிழமையில் பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் படைத்து இந்த மங்களகரமான பொருட்களை எல்லாம் வைத்து அன்றைய தினம் நாம் யாராவது ஒருவருக்கு தானம் செய்து பிறகு நாம் மந்திரங்களை உச்சரித்து, இந்த மந்திரம் ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரமாக சொல்லப்படுது. அதாவது அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருளையும் பரிபூர்ணமாக கிடைக்க செய்யக்கூடிய மந்திரமாக நூற்றி எட்டு முறை உச்சரித்து விட்டு பூஜை அறையை விட்டு நாம் விலகலாம். இது போல் நாம் செய்யும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்து வரலாம். அப்படி செய்து வரும்போது அனைத்து தடைகளையும் எதிர்க்கக்கூடிய வல்லமை நமக்கு கிடைக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை சமாளித்து வெற்றி நடை போடக்கூடிய அற்புதமான ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக அந்த மந்திரம் அமையும். வாய்விட்டு உச்சரிக்க வேண்டும். எந்த ஒரு மந்திரத்தையும் மனதார மனதிற்குள்ளேயே உச்சரிக்காமல் இறைவனை முழுமையாக உட்கிரகித்து வாய் வழியாக சத்தமாக உச்சரிக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு தெய்வத்தினுடைய அருள் எளிதாக கிடைக்கும். நாம் இது போன்ற விஷயங்களை தினமும் கடைபிடித்து வந்தாலே போதும், கண்டிப்பாக அந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் செல்வ வளத்தை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நிம்மதியாக வாழ, தேவையற்ற பிரச்சனைகள் வராமல் இருக்க அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வெள்ளிக்கிழமை வழிபாட்டை செய்யலாம். வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபட்டால் மிக மிக நல்லது. அந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் நிறைய தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே இந்த நாளில் பெண்கள் வியாழக்கிழமை அன்றே தங்களுடைய வீட்டை சுத்தம் செய்துடுவாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் பூஜை செய்வதற்கு தேவையான பூக்களை தயார் செய்து விடுவாங்க. அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை தினத்தில் மட்டுமாவது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வீட்டில் பூஜை செய்வது மிக மிக சிறப்பானதாக சொல்கிறாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னா என்னன்னா, காலை ஐந்து மணி அளவில் கண் விழித்து விட்டு வாசல் கூட்டி மாக்கோலமிட்டு ஆறு மணிக்கு முன்பாக வீட்டில் தீபம் ஏற்றி நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனின் திருவுருவ படத்தை உற்று நோக்கி மனதார பூஜை செய்வது. தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அந்த தீப ஒளியில நாம் அம்மனை வழிபாடு செய்யும் போது அந்த அம்மனுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அமைதி, அம்மனுடைய கண்களை பார்ப்பதன் மூலமாக நம்ம சிந்தனைகள் அனைத்தும் நேர்மறையாகவே இருக்கும். மேலும் கண்களை திறந்து அம்மனை பார்த்து முழு மனதோடு தரிசிக்க வேண்டும். குறிப்பிட்டு இப்படி ஒருவர் தொடர்ந்து மூன்று வார வெள்ளிக்கிழமைகள் விரதத்தை கடைபிடித்து வந்தாங்க அப்படின்னா லக்ஷ்மி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவருடைய அருளையும் ஒருங்கே நம்மளால் பார்க்க முடியும் என்பதுதான் ஐதீகம். அதனால் வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது இவ்வளவு சிறப்புமிக்கதாக பார்க்கப்படுது. பொதுவாகவே நாம் ஒவ்வொருவரும் மேற்கொள்ளக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது அது மிக பெரும் சிறப்பை நமக்கு பெற்றுக் கொடுக்குது. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்மன் மட்டும் இல்லாமல் அனைத்து தெய்வத்தினுடைய வழிபாட்டையும் செய்யலாம் என்றே சொல்கிறாங்க. இந்த நாளில் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருக்கு அபிஷேகம், தேவையான பசும்பாலை நம்ம அபிஷேகத்துக்கு வழங்கினோம் அப்படின்னா பண வரவு உண்டாகுமா. பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்திட செல்வ வளம் பெருகுமா. வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதழ் கொண்டு அர்ச்சிக்க தன லாபம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும். வெள்ளிக்கிழமைகளில் மாலை வேளையில் சுத்தமான சாம்பிராணி கொண்டு வீடு முழுக்க புகை போடுவதன் மூலமாக வீட்டில் ஏதேனும் துர்சக்திகள் இருந்தால் கூட விலகிவிடும். அதோடு வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் புத்துணர்ச்சியோடு இருப்பாங்க என்று சொல்லலாம். அரச மரத்த அடியில் வீட்டிருக்கக்கூடிய விநாயகருக்கு வெள்ளிக்கிழமை அன்று பதினோரு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பண வரவு அதிகரிக்கும். இதே போல அரச மரத்தை பதினோரு முறை சுற்றி வருவது மிக மிக சிறப்பான நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும்.
வெள்ளிக்கிழமை நாட்களில் குபேர விளக்கில் தாமரை திரியிட்டு விளக்கேற்றி வந்தால் குபேரனுடைய அருள் கிடைக்கும் என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வெள்ளிக்கிழமை வழிபாடு பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.